அடுத்து நம்ம யாரை கூட போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன வேணாலும் அவங்க பேசணும் சார், சுவை சுவைன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன சுமையா இல்லையா? நீங்களும் ட்ரெயினில் தானே வரீங்க டெய்லி, நீ பார்த்தது இல்லையா? ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேரும் கூட வருவாங்க அப்படின்னு பதில் சொல்றதுக்கு திரு ச ஆனந்த் வர்றாரு. அவர் பேசும்போது கொஞ்சம் பார்த்து கை தட்டிடுங்க அப்பப்போ, இல்லைன்னா அதான் ஆர்டிஐல போட்டு புக் பண்ணி உள்ள தள்ளிடுவார் கேஸ். வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நேர விஷயத்துக்கே வந்துடுறேன். நடுவே ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. குழந்தை வந்த உடனே அதை நம்ம கட்டி அடிச்சு தூக்குறோமே, அது நமக்கு சுகமா தானே இருக்கு அப்படின்னு சார் சொல்றாரு. ஆமா, சுகமா தான் இருக்கும். ஆனா குழந்தை அந்த அம்மாவை தே ஏங்கி ஏங்கி அம்மாக்காக நாள் பூரா தவிச்சுக்கிட்டு இருக்கே, அது அதுக்கு சுமையா தானே இருந்திருக்கு.
சார் ஒரு சின்ன திருத்தம், அந்த கொஸ்டின் கேட்டவங்க அவங்க, நான் வந்து அதை எடுத்து உங்களுக்கு சொன்னேன் வேற விதத்துல, நீங்க அங்கேயே ஆன்சர் பண்ணிடுங்க சார்.
அதே மாதிரி அவங்க சொல்றாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் போன் வாங்கிட்டு அதுக்கு ஐநூறு ரூபாய் கவரை போட்டா தானே அது தாங்கும் அப்படின்னு சொல்லி. நான் கேட்கிறேன், போனே ஒரு சுமை தானே, ஐம்பதாயிரம் ரூபாய் போனு எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்த போன் வாங்கி அதை வச்சுட்டு கஷ்டப்படுவாங்க, பாதுகாப்பு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ
சரியான கேள்வி கேட்டீங்க. அடுத்து வர்றவங்களுக்கு எப்படி பதில் சொல்லலாம் பார்ப்போம்.
இப்போ நான் ஆக்சுவலா ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன்னா, இந்த ஆடு தானா வந்து கசாப்பு கடையில வந்து சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சிருந்தோம் இந்த ராணுவ வீரர்கள் சம்பந்தமா. அதை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அங்க இருக்கிறதுனால தானே நம்ம இங்க சுகமா இருக்கோம் அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், எங்க அணி இதை ஒரு பாயிண்டா வச்சிருந்தது பேசுறதுக்கு, அதை நான் இப்பவே சொல்லிடுறேன். ராணுவ வீரர்கள் அங்க அத்தனை பேர் இருக்காங்களே, பத்து லட்சம் பேரு, அத்தனை பேருக்கு அது ஒரு சுமையா தானே இருக்கு. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மழையிலையும் வெயிலையும் பனியிலையும் குளிர்லையும், எவ்வளவு ஆபத்தா இருக்குது அவங்களுக்கு, அது சுமை தானே. அவங்க நம்ம பாதுகாப்பா அவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு அது சுமை தானே அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காக எங்க அணி பேசுறதுக்கே வந்திருக்கு. அவங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு கேட்கறேன், எனக்கு எனக்கு வந்து ஜூஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. மேடம், ஜூஸ் உங்களுக்கு ஐஸ் போட்டு வேணுமா போடாம வேணுமா? ஐஸ் போட்டா அது பாதுகாப்பு இல்லை, பாத்துக்கோங்க. அப்புறம் சொல்றாங்க, நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது ஆபீஸ்ல இருந்து கிளம்பும் போது சுவிட்ச் எல்லாம் ஆஃப் ஆயிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அது சேஃப்டியை விட அது வந்து சேவிங்ஸ்க்காக தானே மெயினா பாக்குறோம். அதை நீங்க பாதுகாப்புன்னு எப்படி சொல்லுவீங்க? இன்னொரு பாயிண்ட் சொன்னாங்க அவங்க, பின் நம்பர் வேணா எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. எனக்கு உடனே டவுட் வந்துச்சு, ஒருவேளை பிபிஓல இருந்து பேசுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பின்னே ஒரு சுமை தானே, பின்னு வச்சிருக்கிறது ஒரு சுமை தானே, இதுல சுகம் எங்க இருக்கு? அதை பாதுகாத்துக்கிறதுல நம்ம படுற பாடு இருக்க, பின்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டு எழுதி வச்சுக்கிட்டு மறக்காம இருக்கிறது படுற அவஸ்தை இருக்க, வீட்டுல மனைவிக்கு தெரியாம. ஆஹா.
சரி, இப்ப நான் வந்து இந்த பாதுகாப்பு சுமையே அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நாலஞ்சு அனுபவங்கள் உதாரணங்கள் மட்டுமே சொல்ல வந்திருக்கேன். கவுண்டர் கொடுக்கறதே எனக்கு ஒரு நேரம் ஆயிடுச்சு. நடுவர் ஒரு இன்னும் நீதிபதி ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா தருவாருன்னு நம்பிக்கையில இருக்கேன்.
செல்லாது செல்லாது இருந்தாலும் பார்ப்போம், நீங்க எப்படி பேசுறீங்கன்னு பொறுத்து.
ஓகே, ஒரு நாள் பாருங்க, ஒரு நாள் நாங்கள் கல்யாணத்துல வந்து கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம், நானும் என் ஒய்ஃபும். நான் வண்டி எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்றேன், ஹெல்மெட்லாம் போட்டுக்கிட்டேன். ஒய்ஃப் பின்னாடி வந்து உட்காராங்க. அவங்கள்ட்ட நான் ஏன் ஹெல்மெட் போடலையே அப்படின்னு நான் கேட்குறேன். அவங்க சொல்றாங்க, ஏங்க நான் ஹெல்மெட் போட்டால் அது வந்து மேக்கப்லாம் கலைஞ்சிடுங்க, முடியெல்லாம் கலைஞ்சிடும், ட்ரெஸ்லாம் கலைஞ்சிரும், அதுக்கப்புறம் நான் நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டேன் கல்யாணத்தில், அதனால நான் வந்து ஹெல்மெட் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து வராங்க. நானும் போறேன், அவ்வளோதான் மாட்டிக்கிட்டேன். போலீஸ்காரன் பிடிச்சிட்டாரு. ஏங்க உங்களுக்கு தெரியாத ஹெல்மெட் போடணும்னு ஏன் இப்படி வரீங்கன்னு எங்களை போட்டு கடிஞ்சிக்கிறாரு அவரு. என்ன பண்றதுனே தெரியல. நான் ஒய்ஃபை பார்த்தாங்க, ஒய்ஃப் போட்டாங்க பாருங்க ஒரு போடு போலீஸ்காரர்கிட்ட. சார் நான் எங்க ஹஸ்பண்ட் கூட போறதே எனக்கு ஒரு பாதுகாப்பு தான், அதனால விட்டுருங்க அப்படின்னு தப்பிச்சு விட்டா போதுன்னு ஓடி வந்துட்டோம். இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, எங்க ஏரியால வந்து மெட்ரோ ட்ரெயின் போட்டுட்டு இருக்காங்க.
ஆனா சார், அவங்களோட போறது உங்களுக்கு பாதுகாப்பா?
அவங்களுக்கு எங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க பாதுகாப்பு தான் நாங்க போறோம்னா அவங்க போலீஸ்காருக்காக சொன்னாங்க. Thanks தலைவர் அவர்களை பாயிண்ட் எடுத்து கொடுத்ததுக்கு. எங்க ஏரியால பாருங்க, மெட்ரோ ட்ரெயின் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற பாதி தொழிலாளர்கள் வந்து பாதி நேரம் தான் வேலை செய்யறாங்க, மிச்ச நேரம் எல்லாம் ஹெல்மெட்டு ஷூ எல்லாம் கட்டிட்டு அப்பா வேர்க்க விருது இருக்க முடியலடா சாமி அப்படின்னு உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களுக்கு நான் வந்து பாதுகாப்பு தேவையில்லாததுன்னு சொல்ல வரல, பாதுகாப்பு வேண்டான்னு சொல்ல வரல. பாதுகாப்பு கடைபிடிக்கும் பொழுது ஒரு சுமையை தான் ஒரு சுமை அப்படின்னு நாங்க சொல்றோமே ஒழிய தேவையில்லைன்ற வாதத்துக்கே நாங்க வரல. இப்போ நான் ஒரு தமாஷா ஒரு வாசகத்தை சொல்றேன் பாருங்களேன். ஒரு நாள் மவுண்ட் ரோட்ல போய்கிட்டே இருக்கேன். ஒரு ஆட்டோக்காரன் எழுதி வச்சிருக்கான் பின்னாடி ஒரு வாசகம். என்ன எழுதி வச்சிருக்கான்னா, சேலையை பார்த்தா விபத்து, சாலையை பார்த்தா சமத்து. நான் கேட்கிறேன், எல்லாருமே ஒழுங்கா ரோடை பார்த்து, குண்டு குழியை பார்த்து, சிக்னலை பார்த்து, மற்ற வழிகளை பார்த்து டிராபிக் ரூல்ஸை கடைபிடிச்சு போனாக்கா விபத்து ஏன் நிகழுது?
சார் இப்போ பெண்களுக்கு எப்படி சார் இது?
அவங்க
நீங்க ஆண்களுக்கு சொல்லிட்டீங்க, நிறைய பெண்கள் இருக்காங்களே அவங்களுக்கு
பெண்கள் தானே சார் பார்த்து டிஸ்ட்ராக்ஷனே ஆம்பளைங்களுக்கு.
வயசை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க வீட்டு நம்பர் இருந்தா யாராவது கால் பண்ணி எப்படி பண்ணோம் அப்படி போட்டு விடுங்க.
அவங்க ஒழுங்கா பாதுகாப்பா இருந்தாங்க அப்படின்னாக்கா, ஒழுங்கா வண்டி ஓட்டினாக்கா எதுக்கு இந்த மாதிரி வாசகங்கள்லாம் வருது? சரி, இப்ப நான் இன்டர்நேஷனல் லெவலுக்கு போறேன். சில நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கப்பல் வருது, ஃபாரின் கப்பல்லாம் டிராபிக் டிபார்ட்மெண்ட்ல தெரியும். அவங்க எல்லாம் ஒரு பெரிய கண்டிஷன் போடுறாங்க, நாங்க வந்து கப்பல்ல கட்டிட்டு வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு எல்லாம் அந்த ப்ரொடெக்ஷன் எக்யூப்மெண்ட் லேபர்ஸ்லாம் போட்டிருந்தா நாங்கள் வேலையை ஆரம்பிப்போம், ஹெல்மெட்டு ஷூ அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டால் இல்லைன்னா நாங்கள் ஆரம்பிக்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஏங்க அப்படி நடக்குது? இவங்கெல்லாம் பாதுகாப்பா இருக்க மாட்டேன்றாங்கன்னு கப்பல் போற இடத்துல நிறைய இடத்துல பார்த்துருக்காங்க. உலகம் பூரா இந்த பாதுகாப்பு ஒரு சுமையை கருதுறதுனால தானே அந்த கப்பல் கட்டுறதுக்கு முன்னாடியே கண்டிஷன் போடுறான், நீங்க இதெல்லாம் போட்டிருந்தாதான் நாங்க வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுமையா கருதுறது அப்படிங்கிறது உலகளாவிய விஷயமா இருக்க ஒழிய இது ஒன்றும் ஒரு லோக்கல் இஷ்யூ கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். சரி, இவ்வளோ கேட்குறேன். இப்போ நான் வீட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்துக்கு வரேன். இங்க லேடிஸும் பாதி பேர் இருக்கீங்க, ஜென்ஸு ஜென்ஸு சமைக்கிறவங்க இருக்காங்க, ஒய்ஃப்ஸ் சமைக்கிறாங்க. எத்தனை பேர் கிச்சன்ல சமைக்கும் போது அந்த ஏப்ரான் கோட்டை போட்டு சமைக்கிறீங்க? மேலே கட்டுறது கீழே கட்டுறது சேஃப்டியா எத்தனை பேர் அப்படி சமைக்கிறீங்க? நான் கேட்கிறேன், கை தூக்குங்க பார்ப்போம்.
கரெக்டா கேட்டீங்க.
யா
பட் அவங்க சமைக்கிறத சாப்பிட்றது பாதுகாப்பு தானாங்கிறதையும் சொல்லிடுங்க.
இல்ல, அது அதுக்கு ஒரு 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 இது அந்த பாயிண்ட் ஒண்ணு இருக்கு, நான் சொல்றேன் கேளுங்களேன். அது எதுக்கு கட்டுறாங்க? பாதுகாப்புக்காக. நம்ம வந்து எண்ணெய் கீழே விழாம இருக்கும், தீ பிடிக்காம இருக்கும் ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி இந்த அழுக்கெல்லாம் விழாம இருக்குன்றதுக்காக கட்டுறோம் நம்ம. ஆனா அது யாரும் கட்டுறது இல்லையே. அது ஒரு சுமையா தானே கருதுறீங்க, யாருமே கட்டுறதே இல்லையே. என்னோட கேள்வி என்னன்னாக்கா, உங்க சமையலே சுமையா கருதும் போது அது எப்படி சுமையா சுவையா இருக்கும்னு கேட்கிறேன். இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க பதில் சொல்லுங்க எதிரணிகளே, வீரர்களே.
இப்போ அதுல இந்த சைட்ல எல்லாருமே லேடிஸா தான் இருக்காங்க. சரியான பதில் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ இப்போ நான் ஒரு முக்கியமான உதாரணம் சொல்றேன். இது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். இது மாஸ்க்கு, இப்படி இதை போடணும். கொரோனா காலத்துல யார் இப்படி போட்டோம்? ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் போட்டோம். அதுக்கப்புறம் ஐயோ ஆக்சிஜன் இல்லை, பத்துல மூச்சு முட்டுது. இங்க மேடையில நம்ம சேர்மன் எத்தனை நாள் சொன்னாரு, யாருமே ஒழுங்கா மாஸ்க் போடல, இப்படி போட்டிருக்கீங்க ஒழுங்கா போடுங்க சொல்லி நம்ம இப்படி போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சு, செகண்ட் வேவ்ல பாதி வந்து பேச முடியல, பேசாம மனுஷனால இருக்க முடியல, இப்படி போட்டோம். ஒரு ஸ்டேஜ்ல இப்படி வந்துட்டோம். சொல்லுங்க, இது ஒரு சுமையா இருக்கிறதுனால தான் நம்ம உயிரை விட பொருட்படுத்தாம அலட்சியப்படுத்திட்டோம். சுமையா தானே இருக்கு. யாருக்கு சுகமாவும் சுவையாவும் நினைச்சாங்க? யாருமே கிடையாது. இன்னொரு தமாஷான விஷயம் சொல்றேன். எங்க துறைமுகத்துல கனம் நீதிபதி அவர்களே தினமும் காலையிலும் சாயந்தரம் நடக்குது. எங்களுக்கெல்லாம் இப்ப பயோமெட்ரிக் கைரேகை வச்சாதான் அட்டண்டன்ஸ் சம்பளம். டெய்லி வந்து ஒன்பதே முக்காலுக்கு வைக்கணும், சாயந்தரம் அஞ்சே முக்காலுக்கு வைக்கணும். ஒன்பதே முக்காலுக்கு ஒரு நூத்துக்கணக்கான பேர் ஓடி வந்து வைக்கிறாங்க பாருங்க. ரெண்டு மிஷின் மூணு மிஷின் வைக்கணும். அவங்களுக்கு தெரியல எத்தனை தடவை நான் அட்டண்டன்ஸ் வச்சா ஒரு சம்பளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க அப்படின்னாக்கா, எங்க பாதுகாப்புங்க, அதுக்காக தான் இப்படி வைக்கிறோம், இல்லைனாக்கா ரெஜிஸ்டர் ஆகாத சம்பளம் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து இந்த ஒரு பேசிக் விஷயம், இதே இவ்வளோ பெரிய சுமையை நினைக்கும் போது நம்ம என்ன சொல்றது தலைவர் அவர்களே? நான் இன்னும் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். பண்டைய காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, போர் வீரர்கள் உடம்பு ஃபுல்லா ட்ரெஸ் போட்டு இரும்புல ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அவங்களே ஒரு நூறு கிலோ நூத்தம்பது கிலோ ஏழு அடி இருப்பாங்க. அவங்க ஒரு நூத்தம்பது கிலோ கவசம் போட்டிருப்பாங்க. அது ஒரு சுமையா இருக்கிறதுனால தானே, அது ஒரு பெரிய சுமை தானே. அந்த சுமை இல்லைனாக்கா அவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? அது பாதுகாப்பு தான், பட் அதே அவ்வளவு பெரிய சுமையா இருந்தது. அதனால பண்டைய காலத்திலிருந்து இந்த கால கரோனா வரைக்கும் பாதுகாப்பு ஒரு சுமையாகத்தான் இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை அருமை சார், ஆனந்த் சார். அவர் பேச பேச நம்மளுக்கு ஆனந்தம் அதிகமாகவே வருது. அந்த பக்கம் ஏறக்குறைய அவர் பேசுறது கரெக்டா தான் இருக்கு இல்லையா? அருமையான ஒரு கேள்வி கேட்டார், நீங்க தான் பதில் சொன்னதுக்கு எல்லாமே. என்னுடைய ராணுவ வீரன் ராத்திரி பகலா மைனஸ் நாற்பது டிகிரி இமயமலை கீழே புதைஞ்சு போய் கிடக்குறான். அவன் கால் எடுக்க முடியல, அந்த நோய்க்கெல்லாம் பேரே வைக்க முடியல. மேபி டாக்டர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி அவஸ்தையில இருக்கானே, அது சுமையா தெரியல அவங்களுக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கோம் சுவை, பட் அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்.
கிளி வளர்த்து தங்க கூண்டுக்குள்ள போட்டு அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, ரேஷன் கிடைக்குது, லிக்கர் கிடைக்கிறது, சிகரெட் கிடைக்கிறது, அவங்களும் ஜாலியா இருக்கிறதுக்கான சம்திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், நல்ல சம்பளம் கொடுக்குறோம். ஆனால் அந்த ராணுவ வீரன் அங்க படக்கூடிய கஷ்டத்துக்கு அது ஈக்குவலா கிடையாது. தங்க கூண்டுல தானே இருக்கு, நீங்க எப்படி சொல்லுவீங்க அவர் வந்து அங்க சந்தோஷமா இருக்கார் அப்படின்னு ஒரு கொஸ்டினே வச்சுட்டு போயிட்டாரு. லேடிஸ்க்கும் ஒரு கேள்வி கேட்டு போயிருக்காரு, நீங்க சமைக்கிறதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, அது பாதுகாப்பா இல்லையான்னு. அதை நீங்க தனியா டேக்கப் பண்ணிக்கோங்க.